காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் குன்றத்தூர் நகரம் மாங்காடு நகர கழகம் சார்பில் குன்றத்தூர் அறிஞர் அண்ணா திருமண மண்டபத்தில் குன்றத்தூர் ஒன்றிய கழக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான மதனந்தபுரம் கே. பழனி தலைமையில் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான we. Somasundaram முன்னிலையில் கழக பூத் கமிட்டி அமைப்பது குறித்தும் இளைஞர் பாசறை மற்றும் இளம்பெண்கள் பாசறை, கழக இளைய தலைமுறை விளையாட்டு வீரர்கள் அணி உறுப்பினர் சேர்க்கை மற்றும் கழக வளர்ச்சி பணிகள் குறித்து நடைபெற்ற பொறுப்பாளர்கள் ஆலோசனை கூட்டத்தில் முன்னாள் அமைச்சரும் கழக இலக்கிய அணி செயலாளரும் கழக செய்தி தொடர்பு செயலாளரும் மாவட்ட பொறுப்பாளருமான முனைவர் எஸ். எஸ். வைகைச்செல்வன் கலந்து கொண்டு ஆலோசனை வழங்கினார். உடன் அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் காஞ்சி பன்னீர்செல்வம், அனைத்துலக எம். ஜி. ஆர். மன்ற துணை செயலாளர் உரத்தூர் என். டி. சுந்தர், கழக சிறுபான்மை பிரிவு துணை செயலாளர் பட்டூர் இம்தியாஸ், மாவட்ட துணை செயலாளர் ரேவதாட்சாயினி சுந்தரராஜன், மாவட்ட மாணவரணி செயலாளர் திலக்குமார், மாவட்ட கைத்தறி பிரிவு செயலாளர் வில்வபதி, நகர கழக செயலாளர்கள் மாங்காடு பிரேம் சேகர், அலெக்சாண்டர், பொதுக்குழு உறுப்பினர் ஓ. ராஜமாணிக்கம், மாவட்ட எம். ஜி. ஆர். மன்ற இணை செயலாளர் காவனூர் வெங்கடேசன், மாவட்ட இளைஞர் அணி இணை செயலாளர் மோகன் ராஜ் ஹரிவேந்தர், மாவட்ட அம்மா பேரவை துணை செயலாளர் வழக்கறிஞர் படப்பை ஆ. ராஜேந்திரன், ஊராட்சி மன்ற தலைவர்கள் Nandambakkam S M. Muthuraman, Mannur M C V. Arivuselvan, Pillaipakkam Venkatesan, Edayarpakkam முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மூர்த்தி, மணிமங்கலம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வேணுகோபால் மற்றும் மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணை செயலாளர் முனுஆதி, மாவட்ட பாசறை தலைவர் என். டி. எஸ். சுபாஷ், மாவட்ட பிரதிநிதி படப்பை மாரி, ஒன்றிய பாசறை செயலாளர் மாங்காடு பரத்ராஜ், மாவட்ட அண்ணா தொழிற்சங்க துணை செயலாளர் சந்திரசேகர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.